உனக்கு மரியாதை அடுத்து உனக்கு அடி தண்ணி.
என்ன அடி? இந்திய புங்கியே காணாம புங்கியே இல்லை.
சொல்லிக்கிட்டு சொல் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு
என்ன என்ன தள்ளி விட்டு என்ன என்ன தள்ளி விட்டு?
என்ன போட்டு
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
அண்ணா போட்டவா?
சரி சரி சரி, கீழே பொண்ணு கீழே பொண்ணு ஒரு நிமிஷம் கீழே பொண்ணு தள்ளி விட்டேனே.
அம்மா. டென்ஷன் ஏத்திக்கிட்டு நம்மள.
ஐயோ, அவன் ஸ்டைல பாருயா.
ஏன் அடிச்ச தம்பி என்ன?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அண்ணே, தம்பி ஏன் அடிச்ச?
வெறியத்துல இப்ப அடிய வேணா சொல்லுவாங்க.
Meanwhile.
என்ன என்ன தள்ளி விட்ட?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சும்மா விளாட்டு தானே நான் உங்களுட்டேன்.
நீ எந்திரிச்சு கிளம்பி ஒழுங்கா இருக்க டென்ஷன் எல்லாம் தேவையில்லாம பார்த்துக்க கொலை ஆயிரும் கணக்குல.
கொலாய கொலாய அடிப்பீங்களா? அண்ணே.
ஏய் கையறா.
சரிண்ணே சரி, ஒரு நிமிஷம் சொல்றீங்க. நான் உண்மையாவே நான் வெளியூர்காரன் தானே, சரிங்களா? மதுரைக்காரங்க எப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். சரி, ஆனால் உண்மையாவே நீங்க உங்கள்ட்ட பாசம் இருக்கு, கோபம் இருக்குண்ணே. உண்மையா எனக்கு வலிக்குதுண்ணே.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
உண்மையா வலிக்குதுண்ணே. தண்ணி தான்.
சாமரியா.
நக்கல்யா அவனுக்கு.
என்ன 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 கேட்க வந்தா மதுரை வந்தா பாசம் கோவம் இருக்கும்ன்ற என்ன என்ன உன்னு மனசை சொல்லு என்ன.
ஏண்ணே உண்மையாவே என் ஃப்ரெண்டுண்ணே அந்த பிள்ளை.
சரி.
லவ் ஆகி போயிருச்சு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேச.
எனக்கு அந்த பிள்ளை மேல எனக்கு லவ் ஆயிருச்சுண்ணே.
ஐயோ சாமி.
ஆனா அந்த பிள்ளை என்ன சொல்லிடுச்சு கடைசியில, இல்ல நான் உன்னை என் ஃப்ரெண்டாலாம் பார்க்கல, லவ்வரா தான் பார்த்தேன்.
இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
மாத்தி சொல்றீங்களா? சாரிண்ணே, நான் உன்னை நண்பனா சி நான் உன்னை லவ்வரா பார்க்கல, ஃப்ரெண்டா தான் பார்த்தேன்.
முடியல முடியல
அப்படின்ட்டுச்சு.
நன்றி நன்றி நன்றி.
அப்ப நான் லவ்வா தான் பார்க்கல, ஃப்ரெண்டா தான் பார்க்கல, லவ்வரா பார்த்தேன், ஃப்ரெண்டுன்னுச்சு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
என்னடா வேணும் உனக்கு? சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க.
எனக்கு சிரிப்பு வருது. என் வாழ்க்கையை நினைச்சு எனக்கே சிரிப்பு வருது.
அந்த பொண்ணு நானே கிடைச்சனா எங்கிட்ட போய் அங்கிட்டு போய் உட்காந்து அழுக வேண்டியதானே?
எனக்கு தான்
லவ் நம்மகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ.
உண்மையா தானே? ஆ நீ உனக்கு லவ் ஃபெயிலியர் ஆகலையானே? உண்மையை சொன்னேன், உனக்கு லவ் ஃபெயிலியர் ஆனதே கிடையாதானே?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதை ஏன் கேட்கற தேவையில்லாம?
ஆயிருக்கா?
சும்மா அவளை மறந்து இப்ப தேவையில்லாம உட்காந்துட்டு பாரு, இப்ப தேவையில்லாம என்ன பழச கிண்டிக்கிட்டு இருக்கா.
அவளை மறக்கத்தான் என்னை மறக்கத்தான்.
லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கா? லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கானே?
தம்பி இப்ப சாம இரு தம்பி, அதையே இப்ப பழச ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கா தேவையில்லாம.
வெள்ள சொல்லாம உள்ள அழுகுறண்டா.
A few minutes later.
பசிக்குது. உண்மையா லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கானே?
சாம இரு தம்பி, அவளே ஓடி போயிட்டான்.
காதல் என்றால் அத்தனையும் கனவு.
யார் ஓடி போச்சு?
சாமியா ஏய்
யார் கூட ஓடி போச்சு? நான் உண்மையா சொன்னேன், நம்ம ஃப்ரெண்டாயிரும்னே. நான் அண்ணே, நான் தம்பி, நீ அண்ணே. நான் ஃப்ரெண்டாகிக்கிறேன் உண்மையாவே. நான் எதுவுமே சொல்லலை, உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். எல்கேஜி பையன் சொல்ல மாட்டேன், உன்னை வந்து ஆண்டுலான்னு சொல்ல மாட்டேன், பிடி சாருக்கு பயந்துன்னு சொல்ல மாட்டேன், எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
வந்ததுல இருந்து ஆரம்பத்துல அதை சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே?
சரி இப்ப சொல்லல. இப்ப
மதுரைக்காரன் எதுவும் வம்பா பேசாதயா.
யார் சாமி இவன்?
சரி, நான் இனிமேல் நான் இது பண்ண மாட்டேன்.
யாருக்குள்ள கொண்டு விட்டு போயிருப்பாங்க இவனை.
சரிண்ணே, உண்மையாவனே. நான் உண்மையா உன் பாசம் எனக்கு பிடிச்சிருக்கணே, உன் பாசம் எனக்கு பிடிச்சிருக்கணே உண்மையாவே.
ஏரியா ஏய் கையை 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 போடாதயா, கையை போடக்கூடாதியாம்மா.
சரியானே? ம் குட்டையாவியானே?
மதுரைக்காரன்ட்ட மேல கையே போடக்கூடாது, தொட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான் சம்பவம் தான் அடுத்து.
ஆ
கருப்பே குசும்புக்காரன்.
உண்மையா லவ் ஃபீல் தானே?
ஆமாடா தம்பி, அதெல்லாம் உனக்கெல்லாம் சொன்னா புரியாதா?
பசிக்குது. நானே கிளம்பிட சாப்பிட்டேன்.
ஏய் எனக்கு வேணாமே, அதுவும் நீ சாப்பிடியாம்மா?
ஆ அண்ணே அண்ணே மதுரைக்காரங்க இவ்வளோ பாசம் கொடுக்குறீங்க, ஒரு கள்ள முட்டை வாங்க மாட்டானே, எனக்காக வாங்க மாட்டானே?
எனக்கு வேணாம்.
அண்ணே என் பாசம், என் பாசம் வாங்க மாட்டேன், என் பாசம்.
ஏய் எனக்கு வேணாமே, நீ சாப்பிடா. ஏய் அழுகாத, வந்து திண்டு தொலைகிறேன். ஏன் பக்கத்துல கல்ல மிட்டாய்க்கெல்லாம் திண்டுக்கிட்டு இருக்க?
முழுசா சாப்பிட்டு முன்னே.
ஏன் என்னவா?
ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு முடிச்சிட்டேனே. ஆஹா, இனிமேல் இந்த நாட்டில் லவ் ஃபெயிலியர் ஆனவங்களோட தொல்லையே இருக்காதுனே. பார்த்து பத்திரமா போயிட்டு வானே.
பத்திரம் போயிட்டு வருவான். இங்க
அம்மா அப்பா எல்லாரையும் கேட்டதா சொல்லு. சி அம்மா அப்பா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், அண்ணன் தம்பி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். உங்க எக்ஸில் வர பார்த்தா நான் சொல்றேன், அவர் இறந்துட்டாருங்க. சரியானே?
யாரை சொல்லிக்கிருக்க? இறந்துரும்.
ஆ
யாரை சொல்லிக்கிருக்க?
யார சொல்றேன்? உன்னை தான் சொல்றேன், வேற என்ன சொல்றது?
என்ன சொல்லிக்கிருக்க தேவலாம?
மனசு கஷ்டத்துல வந்தேன், மனசு கஷ்டத்துல வந்தேன், மதுரைக்கு வந்தேன். சரி மதுரைக்கு வந்து செத்துருவோமே அப்படின்றதுக்காக ரெண்டு கடல மிட்டாய் வாங்கினேன்.
ம்,
ரெண்டு கடல மிட்டாயிலையும் லைட் லைட்டா விஷம் மருந்தை தடவி வச்சிருந்தேன்.
கடல மிட்டாய் வாங்கி
இருந்து மத்தவங்க உயிரை போட்டு வாங்குறதுக்கு நீ செத்துடலாம்ல, அதுக்காக.
கடல மிட்டாய் மருந்த கலந்தையா? ஏய், ஏடா சொல்லிக்கிருக்க தேவையில்லாம? மருந்த கலந்து பண்ணுகிற
தென்பாண்டி சீமையிலே
என்ன வம்பு? என்ன விளையாட்டு சொல்றியா? என்ன உண்மையை சொல்றியா?
சத்தியமானே
தேரோடும் வீதியிலே
சத்தியமானே செத்து
ஏய், தேவையில்லாம மேல பாத்துக்கிட்டு இருக்க மருந்த கலந்து பாருப்ப.
மான் போல வந்தவனே யாரடித்தாரோ?
கொஞ்ச நேரத்துல பரலோகம் போறேன்றத நினைச்சா எனக்கு உண்மையா மனசு கஷ்டமா இருக்குனே.
ஏ, தலை சுத்துற மாதிரி இருக்கியா? ஏ, என்னத்தையா கலந்து விட்ட?
தெரியலையப்பா.
ஏய், என்னத்தையா கலந்து விட்ட? உண்மைதானா அது?
சத்தியமானே
ஏய், பொய் பொய் சொல்லாத, உண்மையை சொல்ல. மருந்த கலந்து விட்டு இருக்கேன்னா?
இதுலயும் தானே கலந்து சாப்
ஏய், உருப்படி ஆகட்டும். என்ன மருந்த கலந்து இது பண்ணிட்டு இருக்க? பேசாம நம்ம கையடியா? ஏய்
செத்துறனே செத்துறனே. லவ் ஃபீல் வந்துட்டு உயிரோட இருக்கிறது வேஸ்ட்னே.
ஏய், நாரிக சாமி போயா அங்கிட்டு பேசாம போயா, கிளம்பியா.
கஷ்டனே கஷ்டனே என்ன ஒரு நிமிஷம் இருண்ணே. உயிரோட ஆசை இருக்கானே இப்போ உனக்கு? உயிரோட ஆசை இருக்கா?
ஏய், தம்படியா மருந்த போட்டுக்கிட்டு மருந்த கலந்துட்டு என்ன அப்ப சும்மா
இல்ல எடுத்து உள்ள குத்தி வாந்திருந்தேன் வாந்திருந்தேன் வாந்திருந்தேன்.
உண்மை என்ன தேவலாம நீ பின்னாடி ஆடிக்கிட்டு இருக்க, தேவலாம இது பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன அவ போனதுக்கு என்ன நான் தான் கிடச்சேன் உனக்கு? மருந்து கொடுத்துருக்க, இந்த கலந்த
டுவெண்ட்டி பூச்சி மருந்த பிராந்தியில இருந்து குடிக்கலாம்னு இருந்தேன். அதை வந்து அநியாயமா கெடுத்துட்டீங்களே.
என்ன எனக்கு உண்மையாவே ஒரு மனசு நொந்துருச்சு.
பேசாம போய் அங்கிட்டு. அம்மா, ஏய்
பேசுறேனே.
போயா, என்ன டென்ஷன் கிளப்பிக்கிட்டு இருக்க?
ஆம்புலன்ஸ் போன் பண்ணவனே, ஆம்புலன்ஸ் போன் பண்ணவா?
ஏய், பேசாம போய் டென்ஷன் கிளப்ப என்ன என்ன ஆகும் எனக்கே தெரியல. ஓ, போட இங்க இருந்து கிளம்ப, பின்னால வராத.
சரி சாகனே பார்த்து போயிட்டு வரேன்.